அனைவருக்கும் வணக்கம். பள்ளி மேலாண்மை குழு SMC மறுகட்டமைப்பு செய்வது சார்ந்து மாநில திட்ட இயக்குனர், அதாவது SSA SPD அவர்களிடமிருந்து அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை விடப்பட்டுள்ளது. அதில் சமீபத்தில் திருத்தம் செய்யப்பட்ட, அதாவது 9/2/2024 அன்று அரசாணையில் திருத்தம் செய்யப்பட்டு SMC 20 உறுப்பினர்கள் கொண்ட எண்ணிக்கையானது 24 உறுப்பினர் கொண்ட எண்ணிக்கையாக உயர்த்தப்படுவதாக அந்த அரசாணையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கான வழிகாட்டுதல்களில் ஏற்கனவே இருக்கக்கூடிய 20 உறுப்பினர்களில் ஒரு முன்னாள் மாணவருக்கான முன்னுரிமையும் புதிதாக 4 முன்னாள் மாணவர்களும் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என அதில் கூறப்பட்டுள்ளது. 4 புதிய உறுப்பினர்களில் 2 உறுப்பினர்கள் கண்டிப்பாக பெண்களாக இருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆல்ரெடி SMC construction ரூல்ஸில் குறைந்தபட்சம் 50 விழுக்காடு பெண்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அவ்வாறு புதிதாக தேர்ந்தெடுக்கப்படுற 4 முன்னாள் மாணவர்களில் 3 பேர் கண்டிப்பாக பெற்றோராக இருக்கணும். அது தாயாவோ தந்தையாகவோ கார்டியனாவோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் அந்த முன்னாள் மாணவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுற பெற்றோர்கள் 2 ஆண்டுகளாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் பயின்ற பெற்றோர்களாகவே இருக்கணும். அதாவது பெற்றோர் முன்னாள் மாணவர்களாக இருக்கணும். நான்காவதாக தேர்ந்தெடுக்கப்படுற உறுப்பினரான முன்னாள் மாணவர் பெற்றோராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் அந்த அரசு பள்ளியில் 2 ஆண்டுகளாவது படிச்சிருக்கணும். பள்ளி அமைஞ்சிருக்கிற அந்த குடியிருப்பு பகுதியில் வசிப்பவராக இருக்கணும். குறைந்தபட்சம் பள்ளி படிப்பு 8வதாவது முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அது ஆணாவோ பெண்ணாவோ திருநராவோ இருக்கலாம். பொதுப்பிரிவின் கீழ் முன்னாள் மாணவர் உறுப்பினர் என்ற அடிப்படையில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். பட்டப்படிப்பை முடித்திருந்தால் அவர்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், முன்னுரிமை அளிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் 8வது டிகிரி படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து முன்னாள் மாணவராக அவரை சேர்த்துக்கணும். இவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய 4 முன்னாள் மாணவர்கள் தவிர ஏற்கனவே இந்த SMCயில் இருக்கிற 20 நபர்களில், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியோ, கல்வியாளரோ, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் ITK வாலண்டியரோ, தொண்டு நிறுவனத்தினரோ, ஓய்வு பெற்ற ஆசிரியரோ, இவர்களில் ஒருவர் அரசு பள்ளி முன்னாள் மாணவராக இருந்தால் முன்னாள் மாணவர் முன்னுரிமை அடிப்படையில் அவரை செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் மொத்தம் 24 உறுப்பினர்களில் 5 உறுப்பினர்கள் முன்னாள் மாணவர்களாக இருக்க போகிறாங்க. மீதி 19 தனி, 5 உறுப்பினர்கள் முன்னாள் மாணவராக இருப்பாங்க. புதிதாக 4 பேரை செலக்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே இருக்கிறவங்களில் செலக்ட் பண்ண வேண்டிய ரூல்ஸில் முன்னாள் மாணவருக்கு முன்னுரிமை ஒன்று கொடுக்க போகிறோம். ஸோ திருத்தப்பட்ட அரசாணையின்படி பெற்றோர் முன்னாள் மாணவராக 3 பேரும், முன்னாள் மாணவராக ஒருத்தரும், ஆல்ரெடி elected member of local body தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக 2 பேரை தேர்வு செஞ்சுருப்போம். அதில் முன்னாள் மாணவருக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இருந்தாங்கன்னா. அப்படி இல்லைன்னா ஐடிக்கு வாலண்டியரோ அல்லது கல்வியாளரோ அல்லது NGO அல்லது ரிட்டையர்டு டீச்சர் பிரிவில் முன்னாள் மாணவர் இருந்தால் அவங்களுக்கு முன்னுரிமை அளித்து தேர்வு செய்யப்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க.